மண்ணில் கைகள் இந்தியாவில் இதயங்கள் CIO முன்னெடுக்கும் பிரச்சாரம். சென்னை சேப்பாக்கம் பத்திரிகையாளர் மன்றத்தில் CHILDREN ISLAMIC ORGANIZATION சார்பில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. நடைபெற்ற இந்த செய்தியாளர் சந்திப்பில் 5 வயது முதல் 12 வயது உடைய குழந்தைகள் கலந்து கொண்டனர். அவர்கள் செய்தியாளரிடம் கூறியதாவது, மரங்களை வளர்ப்பது ஒரு நல்ல பணியாய் மட்டுமல்ல ஒரு சமூக பொறுப்பாகவும் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கிற உணர்வை அனைவரிடத்திலும் உருவாக்க வேண்டும் என்ற லட்சியத்தோடு இந்த பிரச்சாரம் செய்து வருகிறோம். நாம் அனைவரும் சேர்ந்து பசுமையால் நிரம்பிய பூமியை உருவாக்க மரங்களை நடுவோம், மரங்களை வளர்ப்போம். சிறு துளி பெருவெள்ளம் சிறு குழந்தையான நாங்கள் செய்யும் முயற்சி நிச்சயமாக பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று தெரிவித்தனர்.
இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். இங்கு வந்திருக்கும் அனைத்து பத்திரிகையாளர்கள், மீடியா துறை சார்ந்தவர்கள், பெரியோர்கள், நண்பர்கள் ஆகிய அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றேன். இன்றைய நிகழ்ச்சியில் CIO சார்பாக நடந்து கொண்டிருக்கும் பரப்புரை, அதாவது மண்ணில் கைகள் இந்தியாவின் இதயங்கள் என்கிற தலைப்பில் ஒரு மாதமாக நடந்து கொண்டிருக்கும் பரப்புரையின் பிரஸ் மீட், அதாவது பத்திரிகையாளர் சந்திப்பு, CIO Chennai சார்பாக மீண்டும் உங்களை அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றேன். அடுத்ததாக சென்னை மெட்ரோவின் CIO மாணவி ஷேக் ஜுபேதா அவர்கள் எங்க கேம்பெயினுடைய கான்செப்டை விளக்க போறாங்க.
அனைவருக்கும் வணக்கம். CIO Children's Islamic Organisation சார்பாக Hands in Soil Hearts with India, மண்ணில் கைகள் இந்தியாவின் இதயங்கள் என்ற தலைப்பில் ஒரு பவர்ஃபுல் என்விரான்மெண்டல் கேம்பெயினை தொடங்கியிருக்கிறோம். தேசிய அளவில், அதாவது இந்தியா முழுவதும் ஜூன் 25 முதல் ஜூலை 25 வரை ஒரு மாதம் கேம்பெயினை தொடங்கியிருக்கிறோம். இந்த கேம்பெயினோட நோக்கம் என்னன்னா, எங்களை போன்ற குழந்தைகள் இயற்கையை நேசிக்கக்கூடியவர்களாகவும் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் பொறுப்பை உணர்ந்தவர்களாகவும் வளர வேண்டும் என்பதாம். இது மட்டும் இல்லை, உலகம் முழுவதும் மரங்கள் காடுகள் அழிக்கப்பட்டு சுற்றுச்சூழல் பாதிக்கப்பட்டிருக்கு. மரம் தான் நம்மளுக்கு ஆக்சிஜனை தருது, மரம் தான் நம்மளுக்கு மழையை பொழிய வைக்குது. ஸோ மரங்களை அழித்தால் ஆக்சிஜன் பற்றாக்குறை ஏற்படும். மழை இல்லைன்னா பூமி வறண்டு வெப்பமாகிவிடும். அதனால் சுற்றுச்சூழலை பாதுகாக்க மரங்கள் ரொம்ப அவசியம். அதனால்தான் நாங்கள் CIO மரங்களை நடும் கேம்பெயினை தொடங்கியிருக்கிறோம். இந்த நாடு முழுவதும் 10 லட்சம் மரக்கன்றுகளை நடுவோம் என்ற ஒரு இலக்குடன் எங்கள் கேம்பெயினோட வேலையை செஞ்சிட்ருக்கோம். எங்கள் இலக்கை அடைய, அதாவது 10 லட்சம் மரத்தை நட, ஒன் சைல்ட் ஒன் ட்ரீ, ஒரு குழந்தை ஒரு மரம் என்ற இலக்குடன் எங்கள் CIO குழந்தைகள் குறைந்தது ஒரு மரத்தை நட்டு பராமரிக்க உள்ளனர். இது மட்டும் இல்லை, நாடு முழுவதும் மக்களின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் எங்கள் கேம்பெயினோட வேலையை செஞ்சிட்ருக்கோம். அதில் ஒரு பகுதி தான் இந்த ப்ரெஸ் மீட் கூட.
ஜுபேதாவை தொடர்ந்து அடுத்ததாக சென்னை மெட்ரோவின் CIO மாணவி ஐ யாஸ்மின் அவர்கள் சுற்றுச்சூழலை பற்றி ஓரிரு வார்த்தைகள் பேசுவார்.
அனைவருக்கும் வணக்கம். சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறதே எங்களுடைய பொறுப்பு. இப்போ எங்கள் பரப்புரையின் முக்கிய நோக்கம் என்னன்னா சுற்றுச்சூழல் பாதுகாப்பு. சுற்றுச்சூழல் பாதிப்பு எதனாலங்க ஏற்படுது? அதுக்கு அடிப்படையாக இருக்கிறது மூணே விஷயந்தான். ஒன்று நீர் மாசு, இன்னொன்று நில மாசு, மூணாவதாக காற்று மாசு. இந்த மூன்று மாசுங்களும் ஏற்படுறதுக்கு முக்கிய காரணமே குப்பைகள். மக்கும் குப்பை, மக்கா குப்பைன்னு தரம் பிரிக்காமல் எல்லாத்தையும் ஒன்றா போடுறனால சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முதலையே உருவாகிறது என்னென்னா நீர் மாசு தாங்க. நம்ம குப்பை எல்லாத்தையும் ஒன்றா போடும்போது அந்த நீர்நிலைகளாகிய ஆறு, குளம், குட்டை, ஏரி, கடலை கூட நம்ம விட்டு வைக்கலங்க. அதை கூட இந்த அளவுக்கு பாதிக்கப்படுற அளவுக்கு நம்ம பண்ணி வச்சுருக்கோம். இந்த மாதிரி நீர்நிலைகள்லாம் மாசடையுது. அடுத்து நிலம். நிலத்தில் வந்து தண்ணி போய் சேராதனால, நிலத்தடி நீர் இல்லாதனால நிலம் வந்து ரொம்ப வறண்டு போகுதுங்க. அதனால் நிலம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதோடைய தன்மையை இழக்க ஆரம்பிச்சிடுது. அடுத்து காற்று. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் காற்றில் முதலையே உருவாகிறது துர்நாற்றம் தாங்க. அந்த துர்நாற்றம் எப்படிங்க உருவாகுது? அது வந்து அந்த குப்பைகளில் இருக்க நோய் தொற்று கிருமிகளும் இந்த துர்நாற்றமும் ஒன்றா சேர்றனால சுற்றுச்சூழலும் பாதிக்கப்படுது, நம்மளுக்கும் பல நோய்கள் வருது. அதனால் இந்த பரப்புரையின் மூலம் முதலில் குழந்தைகளாகிய நாங்களே எங்களுடைய பொறுப்பை உணர்ந்து குப்பைகளில் மக்கும் குப்பை, மக்கா குப்பைன்னு தரம் பிரித்து குப்பை தொட்டியில் போடுவோம். இதை கண்டிப்பாக நாங்கள் மக்கள் மத்தியில் கொண்டு வருவோம், நிச்சயமாக கொண்டு வருவோங்க. ஏன்னா சுற்றுச்சூழல் பாதுகாப்பு எங்களுடைய பொறுப்பு. ஜெய் ஹிந்த்.
அடுத்ததாக சென்னை மெட்ரோவின் CIO மாணவி ஏ ஃபர்சானா அவர்கள் எங்கள் மிஷனை, அதாவது பணிகளை விளக்குவார்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் சொல்ல போகிறது எங்களோட மிஷனை பற்றி. பரப்புரை அறிமுக விழா. அதாவது என்னன்னா, எங்களோட பரப்புரையும் எங்களோட நோக்கத்தையும் நாங்கள் வந்து ஒவ்வொரு CIO குழந்தைகளுக்கும் அவங்களோட பெற்றோர்களுக்கும் நாங்கள் விளக்கிட்டு வரோம். நெக்ஸ்ட்டு மரம் நடும் நிகழ்ச்சி. அதாவது என்னன்னா, எங்கள் வீட்லேயும் அப்புறம் எங்கள் ஸ்கூல்லையும் அப்புறம் பார்க்லேயும் இந்த மாதிரியான பொது இடங்கள்லாம் வந்து நாங்கள் மரம் நடும் நிகழ்ச்சியை நடத்திட்டு வரோம். நெக்ஸ்ட்டு பத்திரிகையாளர் சந்திப்பு. இந்த மாதிரியான பத்திரிகையாளர் சந்திப்பை CIO குழந்தைகளாகிய நாங்கள் நடத்திட்டு வரோம். இது எங்கெல்லாம் நாங்கள் நடத்துகிறோன்னா, அகில இந்திய அளவில் இருக்கக்கூடிய தலைநகரங்கள்லையும் பெருநகரங்கள்லையும் நாங்கள் நடத்திட்டு வரோம். இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் மூலியமாக வந்து மக்களுக்கு எங்களோட பரப்புரையை நாங்கள் தெரிவிக்கிறோம். செகண்ட் விஷயம் என்னென்னா, குழந்தைகளாகிய நாங்கள் இந்த மாதிரி பொது இடங்களை பேசும்போது எங்களோட டேலண்ட்டை நாங்கள் வளர்த்துக்கிறோம். CIO அதாவது இந்த பரப்புரையை சிறந்து விளக்கியவங்களுக்கு சிறுவர்களுக்கும் சிறுமிகளுக்கும் நாங்கள் CIO விருது வழங்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் போட்டிகளில் ஜெயிச்சவங்களுக்கு நாங்கள் பரிசுகளையும் வழங்கிட்டு நாங்கள் வந்து குழந்தைகளை உற்சாகப்படுத்திட்டு இருக்கோம். இதுதான் எங்களுடைய mission. Hands in soil, hearts with India. மண்ணில் கைகள், இந்தியாவின் இதயங்கள். Thank you.
அடுத்ததாக CIO ஓர் அறிமுகம் எங்கள் CIO மாணவி அஸ்மா ஜைனப் அவர்கள் விளக்குவார்.
என் பேர் அஸ்மா ஜைனப். நான் வந்து சிஐஓட ஒரு மெம்பராக இருக்கேன். சிஐஓனா Children Islamic Organisation of India. இந்த CIO வந்து ஜமாத் இஸ்லாமிக்கில் ஒரு சில்ட்ரன் ஆர்கனைசேஷன். இந்த சில்ட்ரன் ஆர்கனைசேஷன் வந்து குழந்தைகளோட கல்வி சார்ந்த, ஒழுக்கம் சார்ந்த அறிவு, ஆளுமை, திறமை இதெல்லாம் மேம்படுத்துறதுக்காக உதவுகிறது. இன்னும் இந்த சில்ட்ரன் இஸ்லாமிக் ஆர்கனைசேஷன், அதாவது CIO வந்து சில்ட்ரன்ஸோடைய சிறந்த சிந்தனை உடையவர்களாக மாற்றுறதுக்கும் உதவுது. நான் வந்து CIO வந்து எங்களோட டார்கெட் என்னென்னா 1 மில்லியன் மரத்தை வந்து பிளான்டேஷன் பண்ணுறது. நாங்கள் தமிழ்நாட்டில் ஆல்ரெடி மோர் தென் 10,000 ட்ரீ வந்து பிளான்டேஷன் பண்ணியிருக்கோம். இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு டேட்டா சொல்கிறேன். அந்த டேட்டாவை கேட்டிங்கன்னா நீங்களே அதிர்ச்சி ஆகிடுவீங்க. நான் இப்போ வந்து ஒன் பர்சனுக்கு வந்து 716 ட்ரீஸ் வந்து அவங்களோட டெய்லி லைஃப்பில் காற்றை வந்து சுவாசிக்கிறதுக்காக இருக்கணும். ஆனால் நம்ம இந்தியாவில் வெறும் 28 மரம் தான் ஒரு பர்சனுக்கு இருக்குது. அதே மாதிரி பாப்புலேஷன் நிறையா இருக்கிற கண்ட்ரி லைக் கனடாவில் வந்து 8,953 ட்ரீஸும் ஒன் பர்சனுக்கு, ரஷ்யாவில் 4,461 ட்ரீஸும் ஒரு பர்சனுக்கு இருக்குது. அப்போ பார்த்துக்கோங்க நம்ம எவ்வளோ டேஞ்சரஸான சுச்சுவேஷனில் இருக்கோன்ட்டு. இந்த சுச்சுவேஷன்லேருந்து வெளியே வர்றதுக்கும் நம்ம ஃப்யூச்சரை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கும் தான் நாங்கள் வந்து இந்த எவ்வளவோ சோஷியல் சர்வீஸ் இருந்தாலும் நாங்கள் வந்து இந்த ட்ரீ பிளான்டேஷனை கையில் எடுத்திருக்கோம். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.